எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக ரொம்ப ரொம்ப முக்கியமான சில செயலாக்கங்கள் இந்த தியானத்துக்குள்ள, தியான வடிவத்துக்குள்ள. நான் இந்த செயலாக்கத்தை பற்றி ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அந்த செயலாக்கங்கள் பயங்கர நுட்பமாக அந்த அறிந்ததுனால இதையும் ஒரு பெரிய செயலாக இருக்க வேணுங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறோம். ஒரு மனிதனுடைய சூட்சமும் இந்த சூலம், இந்த ரெண்டையும் ஒரு செயலாக்கமாக வச்சுக்கிட்டா இந்த உடலும் இந்த உள்ளே இருக்கிற ஜீவன்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருளும் இதுக்குள்ள ரெண்டும் ஒரு பரஸ்பரமாக ஒற்றுமையோடு தான் ஒரு பணியை செய்கிறாங்க. இந்த சூலத்துக்கும் இந்த சூட்சமத்துக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த சூலம் என்பது உறங்குகிற போது இரவுகளில் அந்த சூட்சமம் என்பது என்ன பண்ணுது, என்ன அதோட பணி என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேர் உங்ககிட்ட கேட்டிருக்கலாம். அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க, நீங்கள் என்ன அப்படின்னு கேட்கலாம். அந்த தியான வடிவத்துக்குள்ளே பெறாத வரைக்கும் அந்த சூலமும் சரி, அந்த சூலமே ஒரு பெரிய செயலாக்கத்துக்குள்ள அது வந்து வடிவத்துக்குள்ள அது ஒரு ஃபார்மினேஷனுக்குள்ள வராத பல்வேறுபட்ட ஆட்கள்கிட்ட சிக்கப்பட்ட மாதிரி தான் ஒரு உடலுடைய இயக்கம் இருக்கிறது. ஒரு மனிதனுடைய இயக்கத்துக்குள்ள முழு செயலாக்கத்தை அறிய முடியாமல் ஒரு மனிதன் பெரிய பெரிய படித்திருந்தா கூட அவன் ஏன் திண்டாடுறான் அப்படின்னா, பல்வேறுபட்ட உள்ள இருக்கின்ற ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ள சிக்கி தவிக்கிறான். அந்த உடலுக்குள்ள இருக்கின்ற அந்த ஜீவன் என்பது பல்வேறுபட்ட இடங்கள்ல பல்வேறுபட்ட வேலிகளாக நம்மளுடைய நரம்புகளும் நம்மளுடைய செயலாக்கங்களும் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால அவனுடைய செயலாக்கத்துக்குள்ளேருந்து அந்த உயிர் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியல. ஒரு மனிதனுடைய உடலுக்குள்ள ஒரு உயிர் வந்து முழு சுதந்திரமாக அதோடைய முழு தன்மையோடு அது செயல்பட முடியல. அதனால தான் அதற்கு உதாரணம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துக்குள்ள ஒரு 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 செயலை பார்த்துட்டு ரொம்ப எமோஷன் ஆகி அழுதுருவீங்க. சும்மா ஒரு இடத்துல சில பேரை தூண்டி விட்டு அழுக வைக்கிறாங்க. அதை தான் நான் வந்து ஒரு ஒரு சரியான செயல் இல்லை அப்படின்னு நான் வந்து கண்டிக்கிறது. ஒரு மனிதன் உள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த எமோஷனை அது ஒரு பயிற்சியா நீங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க அழுதுருவாங்க. அந்த அழுக வச்சிட முடியும், அந்த செயலாக்கம் செஞ்சிட முடியும். இது ஒரு பயிற்சியா கொண்டு வர்றாங்க. அது அப்படி இல்லை, அது யதார்த்தமாக என்னன்னே தெரியாம ஒரு இடத்துக்கு போகும்போது ஒருத்தர் வந்து கண் கலங்கிருவாங்க. அங்க எந்த பயிற்சியும் கொடுக்கப்படல, நேச்சர்லயே ஒரு இடத்துக்கு போனோடனே ஒருத்தர் வந்து கண் கலங்கி அழுதுருவாங்க. இப்ப நம்ம நேச்சர்ல நிறைய இடத்துக்கு போகும்போது தியானம் பண்றதுக்கு முன்னாடியோ அந்த இடத்துக்கு நமக்கும் பெரிய தொடர்பு இருக்க மாதிரியும் ஒரு உறவுகள் இருக்கிற மாதிரியும் நம்ம அதை வாழ்ந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையில நான் ஒரு செயலாக்கம் பண்ணும்போது இந்த போகருடைய அகத்தியருடைய சம்பந்தமான செயலாக்கங்கள் அங்க எல்லாம் இருக்கப்படுற பல்வேறுபட்ட ஆற்றல்களுடைய ஆல்ரெடி இந்த மலைக்குள்ள பயணிச்ச மாதிரியும் இந்த மலையோட தொடர்புல இருந்த மாதிரியும் இந்த மலைக்கு நமக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கிற மாதிரியும் நான் உணரப்பட்டிருக்கிறேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உயிர் அது எமோஷன்ல காட்டுது. அந்த இடம் வந்தோன்னா அது வந்து ஃபீல் ஆகுது. இப்ப ஒரு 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 குழந்தைக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும்னு கேட்கும்போது அதை நீங்க வாங்கி கொடுக்கலன்னா அந்த பொருள் மேலே பார்த்து ஒரு கண்ணீர் துளி அழுகும். அது வந்து எப்படியோ உங்களை போர்ஸ் பண்ணி பார்க்கும். நீங்க வாங்கி கொடுக்கலன்னா அது கடைசியா அதோட இயக்கம் என்னன்னா ஒரு அழுகையில தான் அதை வெளிப்படுத்தும். அதே மாதிரி தான் ஒரு உயிர் துளி, அந்த இடம் என்னோட இடம், அந்த இடத்துக்குள்ள இருக்கிறவர் என்னுடைய குரு, நான் அந்த இடத்துக்குள்ள தவம் பண்ணியிருக்கிறேங்கிறது அந்த உயிருக்கு தெரியும். ஆனால் இந்த ஸ்தூல தேகத்துக்கு தெரியாது. அப்ப அந்த இடத்துல வந்து அது எமோஷன் ஆகி அது வெளிப்படும். அந்த எமோஷன் ஆகும்போது நம்மளே அறியாம அந்த இடத்துக்குள்ள ஒரு தவம் வரலாம், நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடலாம். நிறைய பேர் மலைகள்ல, குகைகள்ல, மரங்கள்ல, நிறைய கோவில்கள்ல ஒரு இடத்துக்குள்ள போயிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க எனக்கு அந்த இடத்துல இருந்து நான் வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டேன் வெளியில அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அவங்களுக்கு என்னன்னா அவங்களே இந்த ஃபீல் செஞ்ச மாதிரி இருக்கும். அங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க சூலம் அந்த உயிரையும் தனித்தனியா தான் வேலை செய்யும். ஒரு சராசரி மனிதனுக்கு இந்த உடல் தனியாகவும் உயிர் தனியாகவும் தான் உள்ள வேலை நடக்குது. உடலுக்குள்ள உயிர் இருந்தாலும் அது முழு சுதந்திரத்தோட இயங்கப்படலை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை பல்வேறுபட்ட வேலிகள் வச்சு அடைச்சிருக்கிறாங்க. பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ள வள்ளலார் சொன்னது போல் பல்வேறுபட்ட மரப்புகளுக்குள்ள பெரிய கண்டிஷன்ல அது வாழ்ந்துகிட்டு இருக்கு. அது என்ன போல சில பேர் என்னை பார்க்க வர்ற சில பேருடைய ஆன்மாலாம் பயங்கரமா துடிச்சிரும். ஆனா அவங்க என்னை பார்த்துட்டு அந்த எமோஷன் அதையெல்லாம் இருக்கும். ஆனா அவங்களுடைய அந்த சூழல் என்னன்னா அவங்க காலு நடந்து போக சொல்லும். சரி நம்ம பார்த்துட்டோம்ல, நம்ம அங்க போவோம், இந்த அந்த கோயிலுக்கு போவோம், இந்த அவங்கள போய் பார்ப்போம், இந்த அங்க ஒரு போவோம், இங்க போவோம். அந்த உயிர் பதறும். டேய் அவர் எங்க தகப்பன்டா, அவர் தயவு செய்து நீ போயிடாத அப்படின்னு அது வந்து அது மன்றாடும், அது கெஞ்சும். இந்த இடம் நீங்க முக்கியமான இடங்க லைஃப்ல. இந்த இடத்தெல்லாம் யார் உங்ககிட்ட விவாதிச்சு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த இடம் எப்படியாப்பட்ட இடம்னா, ஒரு குருவை சந்திக்கும் போது ஒரு குருவோடைய உண்மைத்தன்மை உங்க உடலுக்கு தெரியாது. ஆனா ஒரு குரு யாருங்கிறது அவர் தந்தையா குருவா, அவருக்கும் நமக்கு முன்ஜென்மத்தோட என்ன செயலுங்கிறத அந்த உயிருக்கு தெரியும். ஆனா அது சுதந்திரமாக இல்லை. அதனால அதால என்ன பண்ணும், முடிந்த அளவுக்கு எமோஷனா கண்ணீர் துளியையோ வேற ஏதோ தான் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். இதே போலதான் ஒரு மனிதன் சூசைட் பண்ணிக்கிறதோ, ஒரு மனிதன் விபத்துல இறக்கும் போதோ அந்த உயிர் பிரிஞ்சிரும், உடலை விட்டு வெளியில வந்துரும். வந்துட்டு அந்த உயிர் பதப்பதச்சு திருப்பி அந்த கூண்டுக்குள்ள அந்த உடலுக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த உடலுக்குள்ள போறதுக்கு ட்ரை பண்ணும். அது பல்வேறுபட்ட முறையில ட்ரை பண்ணு, எந்த வாசலுக்குள்ளேயும் உள்ள போய் அட்டாச் ஆகிறதுக்கான ஒரு சூழல் உருவாகாது. அப்ப இந்த இடத்துக்குள்ள தன்னுடைய உடல், ஐயோ என் உடல் இல்லைன்னா நான் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு அது அழுகையும், ஒரு குரு கிட்ட வந்துட்டு இவன் என்னுடைய குரு, இவன் உண்மையான என்னுடைய குரு, என்னோட தந்தை, இவங்கிட்ட இருந்து இந்த சூழல் அந்த உடல் வந்து பார்த்துட்டு போகுது இல்ல, அப்ப அது ரொம்ப எமோஷன் ஆகி ஃபீல் பண்ணும், ரொம்ப வருத்தப்படும். அந்த மாதிரி ஒரு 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 சூழல் வந்து பயங்கரமாக உருவாகும். அதே போலதான் அந்த உடல்ல இருந்து உயிர் வந்ததுக்கு அப்புறம் அந்த உடலை நீங்க கட்டி அழுகும் போதும், அதை கொளுத்தும் போதும், அதை புதைக்கும் போதும், அந்த உடல் என்னுடைய உடல், நான் அதுக்குள்ள போகணும் அப்படின்னு அது அழுகிறதும், அதே மாதிரி உறவினர்களும் அது பழவன இடத்துலயும் நின்று ஒரு உயிர் அழுகும் பாருங்க, ஒரு உயிர் வேதனைப்படும் பாருங்க. அதை சொல்லி மாள முடியாது. அதை பார்த்தவன் என்ற முறையில் நான் சொல்கிறேன். இதுதான் அதிர்வலைகள் அப்படிங்கிறது. ஒரு யோகி என்பவன் உடல் இல்லாம அதிர்வலைகள் இல்லை, அவன் ஞானத்தால் இருக்கிறான். ஆனால் ஒரு சராசரி மனிதன் வெளியில வந்துட்டு அவன் உடல் இல்லை, அவனால வந்து ஒரு முழு செயலாக்கத்தை, ஏன்னா அந்த உயிருக்கு அந்த உயிரோடைய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னார்னு பார்த்தா கண்டுபிடிக்க முடியும். அதுக்குள்ள இருக்கிற அந்த உயிருக்குள்ளேயும் சில லேயர்ல மறைக்கப்பட்டிருக்கும். அதுதான் அந்த சுத்தி நான் சொல்லப்பட்டது. அந்த உயிரே ஒளியாக மாறாம மறைப்பு இருக்கிறதுனால அதோடைய செயலாக்கம் திருப்பி அந்த உடலுக்குள்ள போகணும் அப்படிங்கிற ட்ரை பண்ணும். அதே நேரத்தில் நான் எங்கேயாவது போகணும்னா அதுக்கு போகணும்னு தெரியும், ஆனா அதால போக முடியாது. அப்ப அது என்ன பண்ணும், அது வாழ்ந்த ஊரு, அந்த வாழ்ந்த வீடு, அது உயிர் பிரிந்த இடம், இந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும். அப்ப இது போலதான் இந்த உயிருக்கும் இந்த உடலுக்குள்ள இருக்கிற செயலாக்கம். அதே ஒரு நாம சொந்த அனுபவத்துல ஒரு தவம் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், இந்த அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த உயிருக்கு ஒரு சுதந்திரம் என்னன்னா, அந்த உயிரில் ஒரு ஸ்பார்க்கு, அந்த ஒளி கொஞ்சம் அந்த உயிர் வேற மாதிரி மாறும்போது அது பல்வேறுபட்ட ரூபத்துல ஒரு ஒரு உடலுக்குள்ளேயே சுதந்திரமா செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு அதுக்கு உருவாக்கப்படுது. அப்ப அதுக்கு உருவாக்கப்படும் போது அது என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஒரு லயத்தை ஏற்படுத்துது. என்ன லயத்தை ஏற்படுத்துது அப்படின்னு கேட்டீங்கன்னா, டேய் அந்த சமாதி இருக்குல்ல அதுக்கே போடாங்குது, அந்த சமாதிக்கே போடாங்குது.
என்னடா அது? அப்ப நம்ம உடலை அது இயக்க தொடங்குது. நம்ம உடலை அந்த உயிர் இயக்க தொடங்கும் போது நம்மளே இல்லைங்க காலையில வரைக்கும் எனக்கு ஐடியாவே இல்லைங்க, இப்போதாங்க எனக்கு என்னன்னே தெரிலங்க, இந்த இடத்துக்கு போயே ஆகணும்னு சொல்லிச்சு நான் வந்துட்டேன். அப்புறம் திருப்பி வீட்டுக்கு போனாலும் திருப்பி நாளைக்கும் இங்கே வர சொல்லுதுங்க, நான் டெய்லியும் இங்கே என்ன இப்படி பண்ணுதுங்க, எனக்கே என்னன்னு தெரியலைங்க அப்படின்னு தான் அவன் ஒருத்தர் சொல்லிட்டு இருப்பான். அப்ப அந்த உயிர் சுதந்திரமாக ஏங்க தொடங்குதுன்னு அர்த்தம். அப்ப அந்த உயிர்கிட்ட இன்னும் நீங்க அந்த தவத்துக்குள்ள இன்னும் செயலாக்கங்கள் தொடங்க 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 அந்த ஜீவன் அது ஒரு பெரிய செயலாக அந்த மாறும்போது அந்த ஒவ்வொரு இடத்தையும் கடக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா இந்த உடலுக்குள்ள இருக்கின்ற ஒவ்வொரு பகுதிக்குள்ளேயும் ஒரு ஒரு தன்மை இருக்கு. அப்ப எல்லா பகுதிக்குள்ளேயும் இப்போ கண்டமிட்டு கண்டம் போறது, இப்போ ஒரு யோகியே இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இன்னொரு இடத்துக்கு போறது, அங்க ரெண்டு பேர் தவம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஆற்றல் வேற ஒரு விதமான, ஆனால் அந்த இடத்துக்குள்ள போய் அந்த ஆற்றலோட இந்த ஆற்றலும் ரொம்ப ரொம்ப வெளிப்படையா இருந்துச்சுன்னா ரெண்டு ஆற்றலும் சந்திச்சு கொள்ளும், ரெண்டு ஆற்றலும் பேசிக்கும். இப்ப நாம வெளியில மனிதனா இருப்போம், அங்க ஒரு யோகி தவம் பண்ணிட்டு அவர் உடல் இல்லாம ஆற்றலை மட்டும் வச்சிருப்பாரு. அப்ப அங்க போய் நம்ம என்ன முடியும், உணரதான் முடியும், அந்த ஆற்றலோட தொடர்பு கொள்ள முடியாது, ஃபீல் பண்ண முடியாது. அப்ப இதே போலதான் இங்க உடலுக்குள்ள பல்வேறுபட்ட ஒரு இடங்கள் பிரிஞ்சு இருக்கிறது. அந்த இடங்களுக்குள்ள இது எல்லா இடத்துக்கும் போகணும்னா அப்ப பெரிய அனுபவத்தையும் பெரிய தியானத்துல முன்னேற்றம் அடையணும். அப்ப அடைஞ்சாதான் அந்த ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயா அந்த ஜீவன் வந்து போக தொடங்கும், அந்த செயலாக்கம் தொடங்கும். அப்புறம் கடைசியாக அந்த உயிர் துளிங்கிற அந்த பிரகாச ஒளியை ஒரு மனிதன் உள்ள இருக்கின்ற எல்லா செயலாக்கத்தையும் மாற்றும் போது அந்த ஒளி பிரகாசம் ஆகும்போது அதோடைய பழைய ஞாபகங்கள் எல்லாமே அது ஒளியாக மாற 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 என்னாகும், அதோடைய நிறம் மாற தொடங்கும். பாம்பு எப்படி சட்டையை உரிக்குதோ அது போல ஒரு மனிதனுடைய நிறம் மாற தொடங்கும். என்னடா பணம், என்னடா சாப்பாடு, என்னடா வேலை, என்னடா வாழ்க்கை, என்னடா வீடு, இதெல்லாம் ஏன் பேச தொடங்குறான் அப்படின்னா அங்கு நிறம் மாறப்படுகிறதுன்னு அர்த்தம். அந்த நிறம் மாற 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 என்னன்னா அதோடைய ஒரிஜினலை தேட ஆரம்பிச்சிருக்கு, அதோட ஒரிஜினலை தேடி இது பயணிக்க தயாராகுதுன்னு அர்த்தம். அதுதான் அதோடைய பொருள் அது. அப்ப முழுமையான என் போன்ற அனுபவம் பெற்றவங்களுக்கு அந்த ஜுவாலையாக அது பிரகாசிக்க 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 என்ன ஆகுதுன்னா ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் அந்த இடத்துக்குள்ள இருக்கிறது என்ன, அந்த இடத்துக்குள்ள எந்த உயிர் சக்தி இருக்கு, அங்க நம்ம வந்திருக்கோமா இல்லையா, நமக்கும் அதுக்கு எப்படி தொடர்பு இருக்குங்கிறத பழைய ஞாபகங்களை இந்த உயிர் இந்த ஜீவன் தான் காட்டி கொடுக்குது.
இந்த செயலாக்கம் தான் காட்டி கொடுக்குது. அப்ப இது ஒரு பெரிய செயலாக மாறத் தொடங்குகிறது. பெரிய ஒரு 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 பெரிய மாற்றத்தையும் பெரிய செயலாக்கத்தையும் இது உருவாக்கி கொடுக்குது. அப்ப இந்த தியானத்தோடைய இந்த செயலாக்கங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்க நன்கு புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இன்னைய காலகட்டத்துக்குள்ளெல்லாம் இந்த சூலமும் இந்த சூட்சமும் என்ன பண்ணுதுன்னா, உடல் இந்த உயிர் இருக்கிற மாதிரி ஒரு சிறு துளிய ஜீவனை உள்ள வச்சுக்கிட்டு பெரும் பகுதி வந்து வெளியில நிக்குது. ரெண்டும் ஒன்னா ஒரே ஆளு தான், ரெண்டு பேரும் நின்று ஒரே நண்பர்கள் மாதிரி உரையாடுறதோ பேசிக்கிறதோ, ஒரு இன்னொரு யோகி வந்திருக்கிறாருங்க அப்படிங்கிறது ஓகே, தன்னுடைய ஸ்டோலே வந்து பக்கத்துல நின்று ஒரு செயலாக்கம் பண்றது இருக்குல்ல, ஒரு செயல் பண்றது ஒரு செயல் இருக்குல்ல, அதான் சூட்சமும் சூலமும். அப்ப அந்த அளவுக்கு இந்த சூலத்தையும் அந்த உயிர் அந்த ஜீவன் என்ன பண்ணிருச்சு, தயார் பண்ணி வச்சிருச்சு. அந்த சூலமும் பெரிய ஒரு செயலாக இருக்கக்கூடிய நான் வெளியில போய் நின்னா கூட உன் உடலுக்கு பாதிப்பு வராது, உன் உயிர் உன் உடலை விட்டு உயிர் அந்த மொத்தமாக நீ வந்து கொலாப்ஸ் ஆகி கீழே படுத்துற மாட்ட, நீ எப்பயும் போல ஏங்குவ. ஏன்னா அது உனக்கு தேவையான அந்த எனர்ஜியை உள்ள வச்சிருக்கிறேன். அதே மாதிரி நானும் நீயும் ஒண்ணு, நீ உடலோட இருக்கிற, நான் உடல் இல்லாம ஒளியா நிக்கிறேன், நீ என்ன யாரோ நினைச்சிடாத அப்படிங்கிறத ஒரு சூட்சமும் சொல்லுது. ஒரு சூலமுத்துக்கும் சூட்சமத்துக்கும் இருக்கிற செயல்பாடுகள் இதுதான். இதுதான் நம்ம பார்த்தோம், நம்மளுடைய செயல்பாட்டில் இருக்கு. இந்த தியானம் பண்றவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு செக்ஷனை, இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு செயல்னு நான் கருதுறேன். அதனால தான் இதை உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வடிவத்தை, இந்த செயலாக்கத்தை எடுத்துட்டு நம்ம வந்து உங்கள்கிட்ட சொல்ல நினைக்கிறோம். இதுக்குள்ள நிறைய நிறைய அதிசயங்களும் அற்புதங்களையும் இந்த சூலமும் இந்த சூட்சமும் ஒரு பெரிய செயலாக்கத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ளேயும் நம்மளால பார்க்க முடியுது. அது ஒரு பெரும் செயலாக இருக்கிறது. ஒரு பெரிய யோகி, பெரிய அனுபவம் பெற்றவங்க, அவங்க ஒரு இடத்துக்குள்ள தான் வந்து வேற மாதிரி ஆகி பேசாம கூட போயிடுறதுக்கு என்ன காரணம்னா, இந்த சூலம் வந்து தயாரா இருக்காது. அந்த சூட்சமம் வந்து அந்த ஜீவன் வந்து அதி தீவிரமாக இருக்கும். அப்ப இந்த சூலம் வந்து அந்த சூட்சமத்தோட கனெக்ட் ஆகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க ஆரம்ப காலகட்டத்துல உங்க உடல் நல்லா இருக்கும், ஆனா உங்க உயிர் வந்து மறைக்கப்பட்டு கிடக்கும். அது ரொம்ப வேதனையில என்னை போட்டு இப்படி பண்ணாதரான்னு அந்த உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா உங்க சூலம் வந்து உங்க உடல் வந்து நல்லா இருந்து நீங்க அங்கங்க நடந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு வேலை பார்த்துட்டு சந்தோஷமா இருப்பீங்க. அதே போல ஒரு செயல்ல தான் தியானத்துல பெரிய அனுபவம் அடைந்தவனோட ஜீவன் சூப்பரா இருக்கும், அவனுடைய உடல் கர்ம வினையினால துன்பப்பட்டு நிற்கும். அப்ப அவன் என்ன பண்ணுவான்னா, இந்த உடலை அந்த ஃபார்மட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ரொம்ப கஷ்டம், அந்த ஜீவன் ஃபார்மட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கு. அப்ப முடிஞ்ச அளவுக்கு இந்த உடலை தக்க வைக்கிறதுக்கு பார்ப்பான். அப்படி இல்லை இந்த உடல் வந்து தாங்க மாட்டுதுன்னா அவன் என்ன பண்ணுவான், அடிக்கடி சூட்சமங்களா வெளியில வந்து நின்னுக்கிட்டு இந்த உடலை ஒரு டெம்பரவரியா யூஸ் பண்ணுவான்.
அதிக யோகிகள் நீங்க அதிகமானவங்க பார்த்தீங்கன்னா இந்த உடல் தாக்கு பிடிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இந்த உடலை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அந்த உடலை பற்றி நன்கு அறிஞ்சிருக்கிறதுனால அந்த உடலை சரி செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, அதிக நேரம் வெளியில இருந்தே பணி செய்வாங்க, உடல் இல்லாதவே பணி செய்வாங்க. அங்க அந்த உடலை படுக்க போட்டுட்டு கூட இவங்க வெளியில நின்று ஒரு வேலை செய்வாங்க. இப்ப நீங்க இருக்கிறீங்க, மற்றவங்க யாரெல்லாம் இருக்கிறாங்களோ உங்களுக்கு இந்த அனுபவம் பெற்றவரால ஏதாவது ஒரு செயல் நடக்கப்படணும்னா உடலே இல்லாம அந்த ஒளியாக இருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள அதை உணர்த்தப்படுறதோ அது பெரிய வேலையை அவங்க எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம உடல் இருந்து கூட சிரமம், உடல் இல்லாம அவங்க இன்னும் ஸ்பீடாக அவங்களால செய்ய முடியும். இப்படி நிறைய யோகிகள் ஒரு பெரிய பணியை செஞ்சிருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துக்கு மேல இந்த உடல் சுத்தமாவே தாக்கு பிடிக்காதுன்னா அப்ப என்ன பண்ணிடுறாங்க, சில பேருடைய விஷயம் இந்த உடலை விட்டுருவோம், இதுக்கு மேல இந்த காலத்துல சில காலகட்டங்கள் என்னன்னா காலங்கள் வரைக்கும் அந்த உடலை கொண்டுட்டு போக முடியுமான்னு பார்ப்பாங்க. அந்த காலம் வரைக்கும் கொண்டுட்டு போயிடுவாங்க. அந்த காலத்துக்கு மேல இந்த சூளத்தோட நம்ம இருக்கக்கூடாது, காலமே அப்படித்தான் இருக்கு. அப்ப இந்த சூளமும் தாங்கல, அப்ப அதை இறக்கி வைப்போம், அது ஜீவ சமாதியிலன்னு அதை இறக்கி வைப்பாங்க. அந்த சூளம் பெரும் ஆற்றலை தாங்கலைய வஞ்சிய அதுவும் நல்ல தன்மையில உள்ள நல்ல தேகத்துல உள்ள ஒரு பேர் ஆற்றலுக்குரிய செயலாதான் இருக்கும் அது. ஆனா பேர் ஆற்றல் இருக்குல்ல, பெரிய சூரியனுடைய பிரகாசமான அந்த சக்தியை தான் அந்த சூளம் தாங்க மாட்டுது. அதனாலதான் நிறைய பேர் அந்த ஜீவ சமாதியில கூட இந்த உடலை இங்க இறக்கி வச்சுட்டு ஒளியாக வெளியில நின்று அவங்க சாதாரணமாக பணி செய்வாங்க. அதனாலதான் ஒரு யோகிக்கு மரணம் இல்லாத பெருவாழ்வுங்கிறான். தன்னுடைய சாதாரணமா அந்த உடலை அங்க வச்சுட்டு அவன் உடல் ஜீவ சமாதி ஆயிருக்கேன், செத்து போயிருக்கேன் அப்படின்லாம் அவனுக்கு தெரியாது. நம்ம குருவை பார்க்க முடியல, நம்ம யோகியை பார்க்க முடியலன்னு உட்காந்து ஜீவ சமாதியை தவம் பண்ணிட்டு இருப்பான். பக்கத்திலேயே ஒளியா நிற்பாரு, பக்கத்திலேயே நிற்பாரு. அவர் பாட்டில் நடந்துட்டு இருப்பார், சோறு தின்னுட்டு இருப்பான், பொங்கல் தின்னுட்டு இருப்பான், இட்லியை தின்னுட்டு இருப்பான், பேசிக்கிட்டு இருப்பான். உங்களுக்கு தெரியுமா அவர் என்னென்ன வேலை பண்ணார்? நானே வரும்போது சாமிகிட்ட ஒடியாந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுப்பேன், ஒரு மாம்பழத்தை கொடுப்பேன், கட் பண்ணி எனக்கு ஒரு பீஸ் கொடுப்பாரு மாதிரி. அங்கனே அவர் பக்கத்தில் நின்றுட்டு இருப்பார். அவர் இப்போ போயிட்டாரு. எனக்கு அவர் ஃபோட்டோவை பார்க்கும்போது அவர் இங்கே வாழ்ந்தது, இங்கே உட்காந்தது, இங்கே பேசினது தான் எனக்கு ஞாபகம் வருது. என் கண்ணுலேருந்து தார தாரையாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அவர் இறந்து விட்டு அவர் இந்த மாதிரி நான் எங்கே பார்ப்பேன், எந்த இடத்துல பார்ப்பேன், என்ன செய்யறது அப்படின்லாம் அவன் ஃபீல் பண்ணுவான். ஏன்னா என்ன செய்தாலும் ஒரு மனிதன் வந்து ஒரு ஒளியா ஒருத்தரை பார்க்கறது ரொம்ப ரேர் தான். அவங்களே அதுக்கான செயல் இருந்தால் தான் காட்டுவாங்க. ஆனா அவங்க பக்கத்திலே தான் இருந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாரோடையும் பார்க்க முடியும், எல்லா செயலும் செய்ய முடியும். அதே நேரத்துல இந்த ஆற்றலை ஒரு பாதுகாப்பு வளையம்னு வச்சுக்குவாங்க. இந்த ஆற்றல் கொஞ்சம் நெஞ்ச ஆற்றல் உங்களுக்கு போகலாம், ஆனா முழு தன்மையும் உங்கள்கிட்ட கொடுக்க முடியாது. ஏன்னா அதுதான் தனிச்சு இருக்கிறது. அந்த விடுதலையா 1000 மக்கள் இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு யோகி என்ன பண்ணுவான், அந்த கூட்டத்துக்குள்ள இருந்தாலும் தன்னுடைய ஆற்றலை தன்னுடைய ஆறாவை அவன் அனுமதி இல்லாம யாராலையும் யாருக்கிட்டையும் ஸ்ப்ரெட் பண்ண மாட்டான். அப்ப நடுவுல நிப்பான், அந்த முழு ஆற்றலையும் அந்த சக்தி அவன் நிக்கிறான்ல, அதை அவன் கட்டு போடாம இருந்தானா அதாலே நீங்க தாங்க முடியாது, அங்கேயே நீங்க நிலையை அடைஞ்சிடலாம். அப்ப நிலைய அந்த ஆற்றலை விடாம இத்தனை சதவீதம் தான் வெளியில போகணும்னு ஒரு கட்டு போடுறான். இதையே தான் லாகிரி மகாசாயர் வாழ்க்கையில அவருக்கு ஒரு புகைப்படம் எடுக்கணும்னு ஒரு கலைஞர் பல்வேறுபட்ட முறைகள்ல அந்த யோகி கிட்ட அனுமதி இல்லாம புகைப்படம் எடுக்க ட்ரை பண்றாரு. அந்த யோகி வந்து உடலோட இருக்கிற யோகி நம்மளை கவனிக்கல, நம்மளை பார்க்கலங்கிறாரு. அவர் ஒளியா உன் பக்கத்துல இருந்துட்டு இருப்பாரு. அது உடலோட இருந்தாலும் அந்த யோகி வெளியில வந்து வேலை செய்வாருன்னு உனக்கு தெரியாது. இவன் புகைப்படம் எடுத்து என்னென்னமோ கழுவி பார்க்கறான், அது ஒன்றும் வரல. அதுக்கப்புறம் அவரே விருப்பப்பட்டு இந்த புகைப்படத்தை கொடுத்துக்க, எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படம் தான் கொடுத்துருக்கிறதா அங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இதுக்குள்ளேருந்து என்ன சொல்லப்படுறதுன்னா, ஒரு யோகி உங்க பக்கத்துல இருந்தா கூட தன்னுடைய அவருடைய ஆற்றலை காலமும் நேரமும் பார்த்து கொடுக்கன்னா தான் கொடுப்பாரு. உங்க அருகாமையில் இருக்கிறனால அவர் ஆற்றல் அப்படியே உங்களுக்கு போயிடாது, அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது. அதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு புகைப்படத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவர் தீர்மானிச்சு அது காலத்தால கொடுக்கணும், சரி ஒரு புகைப்படம் எடுத்துக்கன்னு அவர் கொடுக்குறாருல, அதே போலதான் ஒருத்தனுக்கு ஒளியாக காட்சி கொடுக்கணும், அதை பார்த்துட்டு அவன் பெரிய மாற்றம் அடையணும், அவன் சமாதிக்கு போகணும், இல்லை அவன் பெரிய வேலை செய்யணும்னா அப்ப என்ன பண்ணுவார், அந்த கட்டை அவுத்து விட்டு அந்த பேர் ஒளியை காட்டுவார். இவ்வளோ பெரிய லேயர்ஸுங்க, இவ்வளோ பெரிய செயலாக்கங்கள் இதுக்குள்ள இருக்கு. இப்ப பல்வேறுபட்ட செயலாக்கங்களை நீங்க பார்த்து புரிஞ்சுக்கணும். இந்த தியானம் என்பது உள்ளுக்குள்ள நீங்கள் சொல்ல சொல்ல போய்கொண்டே இருக்கும். அவ்வளோ பெரிய செயலும் அவ்வளோ பெரிய வடிவமும் இருக்கு. அதனால ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும், நீங்க பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.